இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம்.
வணக்கம். மோடி எங்காவது ஒரு இடத்துல போய் ஒரு காவிக்கொடியை நட்டா தேசிய ஊடகங்கள் அதை லைவா அலறிக்கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஆனால் மக்கள் நலன் சார்ந்த போராட்டங்கள் எங்கேயாவது நடக்குது அப்படின்னா எந்த ஊடகமும் அதை கண்டுகொள்ளாமல் இருக்கிறது. மோடியினுடைய குஜராத்தில், அமித்ஷாவினுடைய குஜராத்தில் பாஜகவிற்கு எதிராக ஒரு மாபெரும் போராட்டம் வெடித்து கிளம்பி இருக்கிறது. முதல்ல அந்த வீடியோ பாருங்க. அதாவது congress தலைமையில் congress கட்சியால் நடத்தப்பட்ட பாஜகவிற்கு எதிரான ஒரு மாபெரும் போராட்டம் மோடியினுடைய குஜராத்தில் நடந்திருப்பதை ஊடகங்கள் ஏதாவது சொல்லியிருக்கா? இல்லை. எதற்காக இவ்வளவு பெரிய போராட்டம் நடந்திருக்கு? அதாவது ராகுல் காந்தி இல்லை. பொதுவாக நீங்கள் கடந்த ஒரு 4-5 வருடங்களாக பார்த்தீங்கன்னா காங்கிரஸுக்கு போராடணும் அப்படின்னா ராகுல் காந்தி வரணும். ராகுல் காந்தி இருந்தால் தான் போராட்டமே நடக்குது. ஆனால் ராகுல் காந்தி இல்லாமலேயே பல்லாயிரக்கணக்கான மக்கள் மோடி அமித்ஷாவினுடைய ஆட்சிக்கு எதிராக இவ்வளவு பெரிய போராட்டத்தில், அதுவும் குஜராத்தில் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னா அது எவ்வளவு முக்கியமான செய்தி. காரணம் என்னன்னு சொல்றேன், உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். இந்தியாவில் பல 10 ஆண்டுகளாக பூரண மதுவிலக்கு இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் எது? சிறு குழந்தை கூட சொல்லுவாங்க gujarath அப்படின்னு. ஆனால் மோடி ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு, பாஜக ஆட்சி வந்ததற்கு பிறகு அங்கே போதைப் பொருட்களுடைய கூடாரமாக, கள்ளச்சாராயம் ஆறு போல் பெருக்கெடுத்து ஓடக்கூடிய மாநிலமாக குஜராத்தை மோடியும் அமித்ஷாவும் பாஜகவும் மாற்றி வைத்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. கடந்த சில தினங்களுக்கு முன்பு கோயில் சுற்று வட்டாரங்கள்ல போதைப் பொருட்கள் விற்கப்படுவதாக செய்திகள் வருகிறது. பள்ளிக்கூடங்கள்ல தங்கு தடையில்லாமல் போதைப் பொருட்கள் அங்கே விநியோகம் செய்யப்படுவதாக சொல்லப்படுகிறது. இதை அறிந்த congress கட்சியை சார்ந்த மிக முக்கியமான, உங்களுக்கெல்லாம் தெரியும், மஜூரா மாவட்டத்தை சார்ந்த எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய ஜிக்னேஷ் மேவானி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கிறார். காவல் நிலையத்தை சுற்றி ஒரு முற்றுகை போராட்டத்தை நடத்துகிறார். இப்ப இந்த முற்றுகை போராட்டம் நடந்ததுமே அது வந்து மிகப்பெரிய அளவில் இந்த செய்தி வந்து gujarath முழுவதும் மிகப்பெரிய அளவில் வேகமாக பரவுது. மக்கள் எல்லோரும் இதற்கு ஆதரவு அளிக்கிறார்கள். ஏன்னா மக்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பல பேர் இதனால பாதிக்கப்படுறாங்க. ஒவ்வொரு வீட்டிலையும் இந்த போதைப் பொருளால பாதிக்கப்படக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்க. அப்ப ஜிக்னேஷ் மேவானிக்கு பின்னாடி மக்கள் வந்து மிகப்பெரிய ஆதரவு அளிக்கிறார்கள். இதை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும்னு பாஜக ஒரு திட்டத்தை போடுறாங்க. என்ன திட்டம் அது? அதாவது ஜிக்னேஷ் மேவானி காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு என்ன சொன்னார் அப்படின்னா, காவல்துறை இது கண்டு காணாமலும் இருக்கிறது, இதற்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா உங்க உடம்புல காக்கி துணி இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. காக்கி துணி இருக்கிறனா உங்களை வேலையை விட்டு தூக்குறதுக்கான போராட்டத்தை, உங்களுடைய இடமாற்றம் செய்வதற்கான போராட்டத்தை முன்னெடுப்பேன் அப்படிங்கிறதா அதனுடைய அர்த்தம். உடனடியாக மோடியினுடைய, அமித்ஷாவினுடைய, பாஜகவினுடைய இன்றைய குஜராத்தினுடைய துணை முதல்வராக இருக்கக்கூடியவர், உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய நபர், அவருடைய பேர் என்ன அப்படின்னு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஹர்ஷ் சாங்வி. இந்த ஹர்ஷ் சாங்வி என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்ல இல்ல, இந்த ஜிக்னேஷ் மேவானி காவல்துறையினருடைய புனிதத்தை கெடுத்து விட்டார், அவங்க ட்ரெஸ் எல்லாம் கேட்டுவேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த காவல்துறை அதிகாரிகள், அவர்களுடைய உறவினர்கள், அவங்க குடும்பத்தை சார்ந்தவர்களை எல்லாம் தெருக்களை கொண்டு வந்து ஒரு பெரிய போராட்டத்தில் ஈடுபட வைக்கிறார். இப்போ உடனடியாக ஜிக்னேஷ் மேவானி என்ன பண்றார் அப்படின்னா, இதற்கு எதிரான ஒரு போராட்டத்தை அவர் கட்டி எழுப்புகிறார். இந்த போராட்டம் தான் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா குஜராத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அவருக்கு பின்னால் அணிதிரள்கிறார்கள். ஏன்னா இந்த ஹர்ஷ் சங்வி என்று சொல்லக்கூடிய நபர் நமக்கெல்லாம் தெரியும். இந்த சங்கிங்க எல்லாமே உடனே என்ன சொல்லுவாங்க, ஐயோ புனிதத்தை கெடுத்து விட்டார்கள். இப்ப ஒரு RSS சங்கி ஒருத்தர் இருக்கிறார் தேர்தல் ஆணையத்தினுடைய தலைமை பொறுப்புல, அவர்கிட்ட எப்பா இந்திய மக்கள் ஓட்டு போடுற சிசிடிவி ஃபுட்டேஜை கூட அப்படின்னா, ஐயோ அது இந்தியாவினுடைய சகோதரர்கள், அம்மாக்கள், இவர்களுடைய அந்த ஃபுட்டேஜ் எல்லாம் கொடுக்கறது நியாயமா, அது களங்கமாயிராதா, என்னப்பா பெட்ரூம் ஃபுட்டேஜா கேட்கறாங்க, கேட்கறது என்ன, கியூவில் லைன்ல நின்று ஓட்டு போட்ட அந்த ஃபுட்டேஜை கொடுன்னு கேட்கிறோம். அப்போ உடனே இவங்க வந்து அந்த இடத்துக்கு போறாங்க. அதே மாதிரிதான் இந்த துணை முதல்வராக இருக்கக்கூடிய குஜராத்தினுடைய நபரும் அப்படி போறார், ஐயோ களங்கப்படுத்தி விட்டார், புனிதத்தை கெடுத்து விட்டார் ஜிக்னேஷ் மேவானி அப்படின்னு. இப்போ ஜிக்னேஷ் மேவானிக்கு எதிராக இவ்வளவு ஒரு பெரிய, அதாவது இந்த காவல்துறை குடும்பத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் வைத்து ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தார் அல்லவா, அதற்கு எதிராக ஜிக்னேஷ் மேவானி ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறார். அதைத்தான் நீங்கள் முதல்ல பார்த்தீங்க. அவ்வளவு பெரிய மக்கள் திரள் ஜிக்னேஷ் மேவானிக்கு பின்னால் திரண்டிருக்கிறார்கள். ஏன்னா gujarath வந்து போதைப் பொருட்களின் கூடாரமாக மாறிக்கொண்டிருக்கிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும், அதானியினுடைய துறைமுகம், அதானிக்கு மக்கள் வரிப்பணத்தில் கட்டிய துறைமுகத்தை மோடி தாரை வார்த்தார். அங்கே எத்தனை லட்சம் கோடி ரூபாய்க்கான போதைப் பொருள் பிடிக்கப்பட்டது. இன்றைக்கு வரைக்கும் ஒரு FIR போடப்பட்டிருக்கிறதா? ஏதாவது ஒரு சிறு ஒரு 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 என்கொயரி நடந்திருக்கிறதா அவங்களால சொல்ல முடியுமா? கிடையாது. ஒண்ணும் இல்லைங்க. இப்படி ஒரு சம்பவம் அங்க நடக்குது. நீங்க இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இன்னொரு மிக முக்கியமான செய்தியை நீங்க பாருங்க. மோடியினுடைய சொந்த தொகுதி வாரணாசியில 57 கோடி மதிப்புள்ள போதை இருமல் மருந்துகள் பிடிக்கப்பட்டிருக்கிறது. 36 லட்சம் பாட்டில்கள். நீங்க பாத்தீங்க அப்படின்னா கேடின் என்று சொல்லக்கூடாது, அது கலக்கக்கூடாது, இருமல் மருந்துல அது கலக்கவே கூடாது. இந்த கேடின் கலந்த மருந்துகள் 37 லட்சம் பாட்டில் மோடியினுடைய சொந்த தொகுதியான வாரணாசியில பிடிக்கப்பட்டிருக்கிறது.
அப்ப பாருங்களேன், அப்ப மொத்தமாக இவங்க என்னன்னா இவர்களுடைய ஆட்சியில போதைப் பொருட்கள் வந்து சர்வசாதாரணமாக பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கிறது. இது வந்து என்னன்னா நீ இந்தியா முழுவதுமே இப்போ அந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய நடந்துட்டு இருக்கு. இதற்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபடுபவர்களை காவல்துறையினரை வைத்து காவல்துறையினுடைய வந்து அவங்களை வந்து களங்கப்படுத்தி விட்டார், அவர்களுடைய புனிதத்தை கெடுத்து விட்டார்னு சொல்லி சங்க பரிவாரங்கள் தொடர்ந்து செய்யக்கூடிய அரசியலை செய்கிறார்கள். அதை தோற்கடித்திருக்கிறார்கள் குஜராத்தில் இருக்கக்கூடிய congress மக்கள். காங்கிரஸை சார்ந்தவர்கள் சமீபத்தில் எடுத்த ஒரு மிகப்பெரிய போராட்டம் இது. அந்த போராட்டம் வந்து இன்னைக்கு நீங்க பாத்தீங்க அப்படின்னா குஜராத்தில் பாஜகவை நடுநடுங்க வைத்திருக்கிறது. ஏற்கனவே நமக்கு தெரியும், குஜராத்தில் கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முந்தைய சட்டமன்ற தேர்தலில் எப்படி மோடிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு டஃப் ஃபைட் congress கட்சி கொடுத்தது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். இன்னமும் கிராமங்களிலெல்லாம் அதிகமான வேர்பிடிப்போடு இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான கட்சி, கிராம மக்களுடைய மனதில் நீங்காமல் இருக்கக்கூடிய ஒரு கட்சி. அந்த மக்கள் இன்றைக்கு ஜிக்னேஷ் மேவானி தலைமையில் ஒரு பெரிய போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். அது ஒரு மாபெரும் வெற்றியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.